சூழலியல் ஆதரவாளர்கள் என்ற பெயரில் நிறைய பேர் கட்டுரைகள் எழுதுகிறார்கள். காடுகளுக்குள்ளே பழங்குடிகள் வசிப்பதை ஆதரிக்கின்றார்கள். அவர்களுக்கு அங்கே வீடு கட்டி கொடுக்க வேண்டும், பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்க வேண்டும், மருத்துவமனைகள் அமைக்க வேண்டும் என்றெல்லாம் எழுதுகிறார்கள். இதையெல்லாம் செய்தால் சூழல் எப்படி உருப்படும்? மேற்கு தொடர்ச்சி மலை என்பது தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் தருகின்ற நீர்க்குடம். அதை பாதுகாக்க வேண்டும் என்றால் காடுகளுக்குள்ளே இருக்கின்ற காணிகள், பளியர்கள் போன்ற பழங்குடிகளை நாடுகளுக்குள்ளே அழைத்து வந்து திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற நகரங்களில் தொழிற்பேட்டை பகுதிகளில் குடியமர்த்தி அடுக்குமாடி வீடுகளில் அவர்களை அமர வைக்க வேண்டும் என்ற கருத்தை நான் சொல்லுகிறேன். தமிழ் இந்த ஏட்டில் ஈரோடு மாவட்ட கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் ஒரு கட்டுரை எழுதினார். அரை பக்கம் போட்டார்கள். அதை மறுத்து நான் ஒரு கட்டுரை எழுதி கொண்டு அந்த அலுவலகத்தில் கொடுத்தேன். நாங்கள் மறுப்பு கட்டுரை போட மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். அதாவது அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் எழுதுகிற கட்டுரைகளை மட்டும்தான் அவர்கள் போடுவார்கள். திராவிட இயக்கத்தை ஆதரித்து திராவிட இயக்க தலைவர்கள் எழுதுகிற கட்டுரைகள் எல்லாம் அந்த ஏட்டில் வராது. இப்பொழுது அது எந்த நீர்க்குடத்தை காப்போம் என்ற தலைப்பில் நான் என்ற அந்த கட்டுரைக்கு காக்கைக்கூடு என்ற அமைப்பு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் பரிசளித்தது. மேற்கு தொடர்ச்சி மலையில் மக்கள் காடுகளுக்குள்ளே மக்கள் இருந்தால் அங்கே விலங்குகள் நடமாட்டம் எப்படி இருக்கும்? குற்றாலத்தில் அயன் செண்பாதேவி ஐந்தருவி போகிற பாதையை மூடிவிட்டார்கள் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு. இப்பொழுது அந்த பகுதி பூரா மரங்கள் வளர்ந்து புலிகள் கூட, ஒரே ஒரு புலியை நான் பார்த்தேன் என்று தென்காசி ராஜாராம் பாண்டியர் சொன்னார். அவருக்கு எழுபத்தைந்து வயது. ஆக குற்றாலம் மலை மீது ஒரு சிறுத்தை வந்து அமர்ந்திருந்த ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு. அதுபோல் இங்கே சில பேர் சொல்கிறார்கள், காடுகளுக்குள்ளே அவர்களுக்கு இல்லை இவ்வளவு வசதிகள். அந்த மக்கள் வந்து இப்படி பேசுகிறவர்கள் எல்லாம் நகரங்களில் உட்கார்ந்து கொண்டு, அடுக்குமாடி வீடுகளில் உட்கார்ந்து கொண்டு மருத்துவ வசதிகளை, பிள்ளைகளை நல்ல பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி மருத்துவ வசதிகளை பெற்றுக்கொண்டு இருப்பவர்கள், காடுகளுக்குள்ளே இருப்பவர்களுக்கு ரோடு போட வேண்டும் என்று சொல்கிறார். ரோடு போட்டால் எப்படி காடு கா காடாக இருக்க முடியும்? எனவே இது போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கின்ற இப்போ அதுபோல் தேனியிலிருந்து ஐயப்பன் கோவிலுக்கு மாதம் ஒரு ஆண்டுக்கு மூன்று மாதம் தான் போகிறார்கள். இவர்களுடைய செங்க செங்கோட்டை வழியாக போகலாம், இப்படி தேனி கம்பம் வழியாக ப பேருந்தில் போகலாம். தேனியிலிருந்து எரிமேலிக்கு தொடரைத்தடம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னார்கள். அப்போ புதுசாக தொடரைத்தடம் போட்டு அந்த பகுதியில் இருக்கின்ற காட்டை சீரழிக்க வேண்டும். இப்படி பதிமூணு இடங்களில் மேற்கு தொடர்ச்சி மலையில் கா பாதைகள் இருக்கின்றன. நான் என்ன சொல்கிறேன், எட்டு பாதைகளை மூடு, அதை காடுகள் ஆக்கு, ஐந்து வழித்தடம் போதும். மலையில் மக்கள் போக போக ம மலை சீரழிந்து போகும். இப்பொழுது ஊட்டியில் நிறைய இடத்தில் பார்க்கின்றேன். மிக அவலாஞ்சிக்கு ஒரு முறை போனேன், வழிநெடுகிலும் மரங்கள் நிறைய அடர்த்தியாக வளர்த்து இருக்கிறார்கள். காடுகள் துறைக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். காடுகளுக்குள் மக்கள் புகுவதை முதலில் அரசு தடை செய்ய வேண்டும்.